ஓகே, இப்போ நாங்கள் சீதா அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் நுவரெலியா மாவட்டத்தில் சீதா எலியன்ற இடத்துல இருக்கு. இங்கே ஹனுமாண்ட பெரிய ஒரு சிலை இருக்கு, நீங்க பார்க்கலாம். இதுதான் ஹனுமாண்ட காலடி தடம். டெம்பிளுக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து 9 நிமிஷம் காட்டுது. இந்த ரோடா நேராக போனால் சீதாம்மன் கோயில் இருக்குன்னு காட்டுது. லொக்கேஷனில் மேப்பில் காட்டுது. நம்ம போவோம். தமிழ் பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். ஓகேங்க, இப்போ 5வது நாளில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் பயணத்தை ஆரம்பித்து 5வது நாள் ஆயிட்டு இப்போ லபுக்கொல்ல என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இப்போ 11 கிலோமீட்டர் போகணும் நுவரெலியா டவுனுக்கு. இப்போ இன்றைய பயணம் அதாத்தாமே போகுது. பாருங்க, வெளியில மழை பெய்து கொண்டிருக்கு. இப்போ மழையுடன் கூடிய ஒரு பயணமாக தான் இன்றைய பயணம் அமைப்பது போல. இப்போ நாங்கள் நுவரெலியா வந்ததிலிருந்து மழையாக தான் இருக்கு. மழை பெய்யும் நிற்கும், மழை பெய்யும் நிற்கும், அப்படி தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ ஸ்வெட்டர்லாம் போட்டு அப்படி வந்து ஸ்வெட்டர்லாம் போட்டு நிற்கிறேன்னா பயங்கர குளிர். இப்போ நேற்று ஒரு 6 மணி போல் இந்த ரூமுக்கு வந்துட்டோம் நாங்கள். இந்த ரூமில் நைட்டு நாங்கள் தங்கினோம் நாங்கள். இப்போ நைட்டுலாம் சரியான குளிராயிட்டு, சரியான குளிர். ஒழுங்காக தூக்கமும் இல்லை உண்மையில சொல்ல போனால். என்ன செய்கிற, நுவரெலியா அப்படி தானே. இப்போ நம்மளுக்கு புது புது அனுபவம் தானே. இப்போ இந்த குளிரெல்லாம் நம்மளோட மட்டக்களப்புலலாம் அப்படி குளிராக இருக்காது தானே. அப்போ ஓகே, வெளியில் தூத்தல் மழை பெய்து கொண்டிருக்கு. இந்த மழையில கூட இப்போ நாங்கள் வெளியில் போயிட்டு இப்போ வீடியோஸ் எடுக்க வேண்டியதுக்கு தானே. நீர்வீழ்ச்சிகள்லாம் இருக்குது. அடுத்தது நிறைய இடங்கள் இருக்குது. அதை நான் வீடியோ எடுப்பேன், போய் பார்ப்பேன். இப்போ இந்த வீடியோ இப்போ இது வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நன்றி. இப்போ ஒரு சில பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்க்குறீங்க. நேற்று ஒரு கொமெண்ட் வந்தது, நேற்று இல்லை இன்றைய காலையில் ஒரு கொமெண்ட் வந்தது. நேற்று நைட்டு வந்து நான் வீடியோ போகிறதுக்கு லேட் ஆயிடுது. அப்போ அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களாம் என்று சொன்னாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது சந்தோஷமாக இருந்தது. என்ன சொன்னால் என்னோடய வீடியோஸுக்கு வெயிட் பண்ணுறாங்க தானே, கொஞ்சம் லேட் ஆகினதுக்கு பிறகு அவங்க தூங்கிருப்பாங்க போல். இப்போ காலையில் எழுப்பி பார்த்துருக்காங்க, வீடியோ அப்லோட் ஆகிருந்திருக்கு. நேற்றைய தினம் லேட் ஆகினதுக்கான காரணம் இந்த இடத்துல வந்து நெட்வொர்க் இல்லை. இப்போ டயலாக், இப்போ நான் யூஸ் பண்ணுறது டயலாக். அப்போ நெட்வொர்க் இல்லாத காரணத்தால் ஒன்றும் செய்யலை தானே. நாங்கள் பக்கத்தில் ஒரு ஹெல்ப் கேட்டு தான், வைஃபை ஹெல்ப் கேட்டு தான் வீடியோ அப்லோட் பண்ணி முடித்தது. நாங்கள் தங்குற இடத்துலலாம் அப்படி தான் இருக்குது, நெட்வொர்க் நல்லம் இல்லை. இப்போ என்ன சொன்னால் வீடியோ வரலாட்டி ஒரு காரணம் வந்து நெட்வொர்க் இல்லாத காரணம் தான், வேற ஒன்றும் இல்லை. நான் வந்து என்னோட ஒவ்வொரு நாள் வேலை என்ன, வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, அதுதான். நான் ஒவ்வொரு நாளும் வீடியோ எடிட் பண்ணுறேன் நான். அப்போ வீடியோ வரலாட்டி அதுக்கான காரணம் வந்து நெட்வொர்க் இல்லாத காரணம் தான். இப்போ நாங்கள் தங்கின ரூமை பாருங்கள், அப்படியே காட்டுங்க. ரூம் வந்து ஓகே. இப்போ சொல்லப்போனால் இப்போ 5 நாட்களும் நாங்கள் ரூமில் தான் இருந்தாங்க. இப்போ இந்த ரூமுக்கு வந்து நான் என்ன ரேட்டிங் போடுவேன்னு சொன்னால் 2 போடலாம் 5க்கு. ஓகே, 2500 ரூபா எடுத்தாங்க ரூமுக்கு. ஓகே, பரவாயில்ல, 2500 ரூபா. ஓகே, நாங்கள் கேள்விப்பட்ட நாங்கள் இப்போ நுவரெலியாக்குள்ளெல்லாம் வந்து 8000 ரூபா எடுப்பாங்களாம். அப்படி இருக்கும்போது 2500 ரூபா எடுத்தது ஓகே. ஆனால் ரூம் அவ்வளோ ஒன்றும் இல்லை. ஓகேங்க, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். ஓகே, நிறைய வியூவுகள் உங்களுக்கு காட்ட வேண்டியிருக்கு. அதனால் நாங்கள் மலனும் பாராமல் வெளியில் போகத்தானே வேணும். அதனால் வெளிக்கிட்டாச்சு. இப்போ நான் ஷூவை போட்டால் சரி, இப்போ இதை தான் போடணும். இந்த மழை இருக்குது தானே. இப்போ நான் கையோட ஜெக்கெட்டுகள் கொண்டு வந்தேன். இப்போ ஏன் எவ்வளோ பேக்குகள் பாரமாக இருக்குது, எப்படி பெருசாக இருக்குன்னு காரணம் சொன்னால் அந்த ஜெக்கெட்டுகள் எல்லாம் கொண்டு வந்தது தான். இப்போ பேக்கு நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், பேக்கு வந்து பெருசாக இருக்கிற மாதிரி நிறைய சாமான் இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படிலாம் இல்லை, ஒரு 3 டிஷர்ட்டும் 3 ட்ரௌசர் தான் நான் கொண்டு வந்தது. அதே மாதிரி அந்த பொடியை, அதுவும் அந்த பொடியும் கொண்டு வரல. ஒரு 2 ஷோர்ட்ஸ் தான் கொண்டு வந்திருப்பான், ஒரு டிஷர்ட். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த பெருசாக காட்டுது. என்ன பேக் ஒரு அளவான பேக் தானே. நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் 3 டிஷர்ட் போட்டுட்டு இருக்கேன், 1 2 3. பயங்கர குளிர். சரி, ஓகேங்க, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னால் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம். அப்போ வியூஸ் வந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும், நம்ம கஷ்டப்படுறதுக்கு ஒரு பலன் கிடைக்குது என்று. என்ன சொன்னால் இப்போ நம்ம வந்து ஒன்றை வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒன்றை வந்து உருவாக்குறோம், உருவாக்கி வந்து நம்ம போடுறோம், பப்ளிக்கில் வந்து போடுறோம், இந்த நீங்கள் பாருங்கள், இந்த ஜூஸ் பண்ணுங்கன்று. அதை வந்து ஒருத்தனை கணக்கெடுக்கலாட்டி அந்த உருவாக்கினாலுக்கு அப்படி ஒரு வேதனையாக இருக்கும். அப்படித்தானே நாங்கள் வந்து ஒரு அழகாக வந்து அழகான காட்சிகளை ரிஸ்க் எடுத்து வந்து வீடியோ எடுத்து போடுறோம் பப்ளிக்கில் வந்து பாருங்கன்று. அதை நிறைய பேர் பார்க்கலாட்டி என்ன சொல்கிற பயங்கர ஒரு என்ன கவலையாக இருக்கு. அதனால உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. நன்றி. இதை வேற என்ன சொல்கிற, தொடர்ச்சியாக பாருங்க. ஓகே, ஓகேங்க, இப்போ வெளியாகிறோம். மழையாக தானே இருக்கு. ஃபுல் ஜாக்கெட் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு.
Action 5 Pro camera, இந்த நான் இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிற கேமரா வாட்டர் ப்ரூஃப்ன்றதால மழை பெய்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மைக்கை வந்து தண்ணி படாத மாதிரி மறைச்சி வச்சிருக்கு ஜாக்கெட்டுக்குள்ள. ஒன்றுமே தெரியலடா அஞ்சால.
அழகா இருக்கு பாரு.
பனிமூட்டம். ஆனா நல்லா தான் இருக்கு, ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. என்ன ஆ ஓண்டா ரமுண்டன் அவர். ஓகேங்க, சரியான குளிர். ஆனா நேற்று நான் பின்னேரம் பார்க்க கூட இப்படி இல்லை. என்னடா வேலை செய்யறாங்களா?
நான் வேலையில
இப்ப முதலாவது நாங்க சாப்பிட்டுட்டு வெளியே நுவரெலியா டவுனுக்கு போகணும். வர வர மழை உறக்குதுடா, ஒன்றும் தெரியுதே இல்லை. இந்த கமராவில் இப்ப தண்ணி பட்டு தண்ணி பட்ட மாதிரி காட்டும். இந்த பாரு பெரிய ஒரு பஸ் கொண்டு வருது.
எவ்வளோ அடிக்கடி அது
நான் மலை உச்சியில நிக்கிறேன். அப்படிதான், அதுதான் அப்படி இருக்கு. எப்படி மறக்கிறேன்? ஃப்ரெஷ் ஜர் அப்படியே குட்டி குட்டி கரெக்டா இருக்கு. ஆமா,
வழியா கூட அங்க விற்பாங்க.
அதான் சொல்றேன்.
அந்த ஐயா வச்சுட்டு இருந்தாரு.
இந்த
அந்த ஐயா வந்து
பெரிய ஒரு மரக்கறி கடை பக்கத்துல காட்டு. இங்க எப்படி ஸ்ட்ராபெரி பெரிய ஒரு கரெக்டா அது இல்ல பீட்ரூட்டோ. இந்த சொட்டர் என்ட்ரன்ஸ் ஆயின உடனே இந்த சொட்டர் கடையில இருக்கு.
சரி, ஓகேங்க. இப்போ நாங்கள் பதுளை ரோட்ல நிற்கிறோம். இப்போ நுவரெலியாவில இருந்து பதுளைக்கு போகிற ரோட்ல நிற்கிறோம். இப்போ என்ன விளக்கம் என்றால், இப்போ ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு, ஸ்ட்ராபெரி ஃபார்ம் அங்கே போவோம் வந்துட்டு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஃபார்ம் ஷாப் போர்ட் போட்டிருக்கிறா, அங்கே இருக்கிறா. இந்த பக்கத்துலயே வந்துட்டேன். பக்கத்துல வந்தா இப்போ கேமரா ஆன் பண்ணிருக்கு. மழை தானே, சரி, மழைன்றதால கேமராவை தொடச்சேன். நாங்கள் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு இந்த கண்ணாடியிலலாம் பட்ட பட்டமா தண்ணி பட்ட பட்டமா இருக்கு. வேற வீடியோ கொஞ்சம் கிளியராக இல்லாமல் இருக்கும். அதனால இப்போ ஒன் பண்ணிருக்கோம். சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, சாப்பிட்டாச்சு. ஓகே, ஸ்ட்ராபெரி.
Yeah, it's okay.
Strawberry green ஹவுஸுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. ஸ்ட்ராபெரி செடிக்கு இந்த இருக்கு. Fresh take no strawberries.
You come.
Ah,
You can buy inside.
okay okay ஓகேங்க. இப்போ சீதா அம்மன் டெம்பிளுக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து 9 நிமிஷம் காட்டுது. இந்த ரோடா நேராக போனால் சீதாம்மன் கோயில் இருக்குன்னு காட்டுது. லொக்கேஷனில் மேப்பில் காட்டுது. நம்ம போவோம். அதில் நிறைய பேர் சொன்னாங்க இன்றைக்கு மழையா இருக்கான் அப்படி சொன்னாங்க. டெய்லி இப்படி இல்லை, இப்படி இல்லையா, இன்றைக்கு இன்னும் மழையா இருக்காங்க. வேற இந்த விவசாயம் சம்பந்தமான இந்த மருந்துகள் வாங்குற அண்ட் இந்த விதைகள் வாங்குற அந்த பெரிய நான் நினைக்கிறேன் மெயின் பிரான்ச் ஏரியா தெரியல இருக்கு.
அம்மா மாறாவு. இப்போ சீதாம்மன் கோயிலுக்கு போவோம். அதான் மழையா இருக்கு, அதான் பிரச்சனை. மழை இல்லாட்டி ஓகே, நிறைய இடங்கள்ல இப்போ நாங்கள் பார்த்து வந்த நாங்கள் எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுத்திருக்கலாம். மழைன்றதால அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி வீடியோ எடுக்க இல்லாத ஒரு நிலைமை. ஏன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறோம், மழை பெய்து கொண்டிருக்குள்ள கேமரா அண்ட் மைக் இது வாட்டர் ப்ரூஃப் தான் இருந்தாலும் அந்த கண்ணாடியில் இது படும்போது, தண்ணி படும்போது கிளியராக இருக்காது தானே. நம்மட ஊர்களில் மாடு திருற மாதிரி இங்கே குதிரை தெரியுது. இது என்ன தோட்டம்? இது கரெக்ட் கரெக்ட் தோட்டம். இந்த பைக்கில் வந்து நாங்கள் வரும்போது டேங்க் ஃபுல் பண்ணி வந்து நாங்கள் அப்போ கண்டிக்கு வந்து கண்டியில் ஒரு 2 நாள் சுற்றிருப்போம். அப்போ சுற்றி பெட்ரோல் செட்டுக்கு போனால் 1500 ரூபாய்க்கு தான் அது ஃபுல் பண்ணுற, திருப்பி ஃபுல் பண்ணுறதுக்கு அப்போ எடுத்தது. அப்போ பாருங்கள், 1500 ரூபா பெட்ரோல் தான் எடுத்துட்டு பத்திரிக்கு. அப்போ இப்போ நாங்கள் இந்த பெட்ரோல் அடித்து இந்த ஒரு 2 நாள் ஆயிட்டு இன்னும் ஒரு கட்டை கூட குறையலை. இதில் நீங்கள் பார்க்கலாம், ஒரு கட்டை கூட குறையலை. அப்போ என்ன சொன்னால் பெட்ரோலுக்கான செலவுன்றது அது ஒரு பிரச்சனையும் இல்லை, பெட்ரோலுக்கான செலவுன்றது. அப்போ அடுத்தது வந்து பைக். இப்போ நம்ம லாங் டிரைவ் போகும்போது பைக் என்ன பைக் கூட ஓட்டம் தானே, அப்போ பைக் சர்வீஸ் பண்ணணும், அது ஓகே, அது ஓகே. பைக் செலவு, ட்ராவலிங்கான அந்த ரைட்டுக்கான அந்த பெட்ரோல் செலவு, பைக் செலவு எல்லாம் ஓகே. சாப்பாடு செலவும் ஓகே, மேனேஜ் பண்ணலாம். இப்போ நம்ம டெய்லியும் இப்போ நம்ம சாப்பிட்றோம், இப்போ ஊரில் இருந்தாலும் நம்ம கடையில் வீட்டுலாம் சாப்பிட்றது தானே, அது ஓகே, அது ஓகே, பிரச்சனை இல்லை. இந்த ரூம் செலவுன்றது தான் ஒரு பெரிய பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரூம் செலவுன்றது இல்லாட்டி ரொம்ப நாளைக்கு நிற்கலாம். நிறைய இடங்கள் பார்க்க இருக்குது தானே, ரொம்ப நாளைக்கு நிற்கலாம். மரக்கறியெல்லாம் நான் இந்த வீடியோவில் காட்டலை, அதுக்குன்ற ஒரு ஸ்பெஷலாக ஒரு தனி வீடியோ ஒன்று எடுக்கணும், மரக்கறி தோட்டங்கள் அண்ட் மரக்கறிக்கு. ஓகேங்க, இந்த கோயிலுக்கு வந்துட்டோம் நம்ம. இந்த கோயில் தான் பார்க்க அழகா இருக்குன்னு இந்த கலர்.
Srirama Jayam.
Okay, let's take a selfie. Hey Google, take a selfie. Take a selfie.
Okay, இப்போ நாங்கள் சீதா அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் நுவரெலியா மாவட்டத்தில் சீதா எலிய என்ற இடத்துல இருக்கு. நுவரெலியா அந்த டவுன்ல இருந்து 5 கிலோமீட்டர் உள்ள வரணும். இது என்ன வரலாற்றுல ஒரு முக்கியமான ஒரு கோயில். இப்போ உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலைங்கள. இப்போ பூசைகள் நடந்து கொண்டிருக்கு. இப்போ வாரவங்க எல்லாம் அர்ச்சனை கொடுக்குறாங்க. அப்ப முன்னுக்கு டிக்கெட் எடுத்துட்டு இப்போ உள்ளுக்குள்ள வந்த நாங்க உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்கணும்னாதான். இப்ப வெளியில வீடியோ எடுக்கலாம். இப்ப பார்க்கலாம், வெளிநாட்டவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க இந்த இடத்துக்கு. என்ன சொல்ற, இதுல வரலாறு இப்ப தெரியும் தானே, ராமாயணத்தோட சம்பந்தப்பட்டது. இப்ப அசோகவனம், இப்ப சீதை என்ன சீதை ராவணன் சீதை வச்சிருந்த இடமாக வந்து இந்த இடம் கருதப்படுகின்றது. அந்த மலையில ஒரு காலடி தடம் ஒன்று இருக்கு. அந்த காலடி தடம் ஹனுமாண்ட காலடி தடமாக நம்பப்படுகின்றது. இப்ப நீங்க பார்க்க ஒரு அழகிய காட்சி, அப்படி தண்ணி அப்படி பாய்ந்தோடி வந்து கொண்டிருக்கு. பார்க்கலாம். இப்ப நிறைய பேர் செல்ஃபி எடுக்கிறாங்க அந்த காலடிக்கு பக்கத்துல இருந்து தொட்டும் கும்பிடுறாங்க. இப்ப நம்மளும் இப்ப அந்த பக்கத்துக்கிட்ட போவோம். அதுல வந்தவங்கன்னா நான் நினைக்கிறேன் இந்தியான்னு நினைக்கிறேன். அவங்க கதைக்கிற பார்த்தா தெரியுது இந்தியாண்டு. இது வந்து இந்த ராமணன், லக்ஷ்மணன், ஹனுமான் அவர்கள் இப்ப சீதையை தேடி வந்த இடமாக இந்த முக்கிய இடமாக இந்த இடம் காணப்படுது. நுவரெலியா வந்து எங்க சொன்னால் கட்டாயமாக இந்த கோயிலுக்கு வாங்க, இந்த காட்சியை காட்டுங்க. இப்ப நம்ம ராமாயணத்தை நம்ம பார்த்திருப்போம். சீதை இருக்கிற இடத்துல ஹனுமான் வந்து தேடி வருவார், இந்த மரங்கள்ல ஒளிஞ்சு நின்று பார்ப்பாரு. அப்படி அந்த காட்சி மாதிரியே இருக்கு பாருங்க.
அதுல நிக்கிறவங்க எல்லாம் வெளிநாட்டவர்கள். காலை நனைப்பவங்க தண்ணில. குளிக்கலாமோ சரியில்லை, ஆனா சரியான குளிரா இருக்கிறதால இங்க யாரும் வந்து இறங்கி குளிக்கல, தெரியல. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்கன்றால் இந்த வாரம் இந்த தண்ணியில வந்து குளிச்சிருக்கிறீங்களா இல்லையான்னு கமெண்ட் போடுங்க. இந்த இடத்துக்கு யாராவது வந்திருந்தாலும், இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க வந்திருந்தாலும் கமெண்ட் போடுங்க. நானும் தெரிஞ்சு சொல்றேன். நானும் முதல் தடவை வந்திருக்கிறேன். இப்ப இன்னும் அங்க போகல. இப்ப அவங்க பார்த்து கொண்டிருக்கிறதால வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அவங்க அப்படி போனதுக்கு பிறகு அங்க போயிட்டு பார்க்கலாம். ஓகேங்க, இங்க பாருங்க, இப்படி தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இங்க ஹனுமாண்ட பெரிய ஒரு சிலன் இருக்கு, நீங்க பார்க்கலாம். இதை வைப்போம் என்ன சரியா? குளிர் காத்தும் அப்படி அடிச்சு கொண்டிருக்கு, நடுங்குது அப்படி. அதுக்கிட்ட தான் கால் அடித்த இடம் இருக்கு, ஒரு பெரிய ஒரு கால் அடித்த இடம். ஓகேங்க, இது இந்த கோபுரம் இருக்குந்தா பெரிய ஒரு கோயில் தான். உள்ள வந்து வீடு எடுக்க அலோ பண்ணல. ஓகே, ஓகேங்க, வரலாற்றுல ஒரு முக்கியமான இடத்துல இப்ப நம்ம நிக்கிறோம். இந்த தண்ணி ஓடுற சத்தத்தை பாருங்க, பயங்கர சத்தம் கேட்டு கொண்டிருக்கு. இதுதான் ஹனுமாண்ட காலடி தடம். நீங்க பார்க்கலாம் ஹனுமாண்ட காலடி தடம். இந்த போட்டிருக்கிறாங்க பாருங்க, இதை அப்படியே காட்டுங்க. ஓகேங்க, அடுத்தது நீங்க பாருங்க, இங்க இதுவும் தான் இருக்கு. இது என்ன விளக்கம்னு தெரியல. ஓகேங்க, ஒரு அழகிய ஒரு இயற்கை காட்சி. இந்த இடம் வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு பார்க்க ஒரு அழகான ஒரு காட்சியா வந்து இருக்கு. சரி, ஓகேங்க, இப்ப நாங்க வெளியில நின்று எடுத்து கொண்டிருக்கிறோம். இங்க பார்க்கலாம், நிறைய சிலைகள் இருக்கீங்க. இந்த இருக்கிறாரு ஹனுமான், இந்த இருக்கிறாரு.
என்ட்ரன்ஸ் காசு கொடுத்துட்டீங்களா?
ஓ, நான் அப்படியே கொடுத்துட்டேன்டா. ஸ்ரீராம ஜெயமன் எழுதியிருக்கிறாங்க.
மேல இருந்து பார்க்கும்போது சிறிய கோயில் மாதிரி தான் தெரியுது. உள்ள வந்து அது பெரிய ஒரு பரப்பு, அங்காலையும் கட்டுறாங்க. ஸ்கூல் பிள்ளைகள் வராங்க இதை பார்க்கறதுக்கு. அந்த வராங்க பாருங்க. இது ஃபுல்லா கோயில் தான். இந்த இப்படி நின்று பார்க்கும்போது தான் தெரியுது பாருங்க. நீங்க அந்த ராமாயணத்தை கற்பனை பண்ணி பாருங்க. அந்த சீதையை அந்த கடத்தி வச்சிருந்த இடத்தை ராமாயணத்துல எப்படி சித்தரிச்சிருப்பாங்களோ அப்படித்தானே இருக்கு உண்மையிலே.